வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக ஆந்திரா மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் வரலாறு காணாத கனமழை கொட்டி தீர்த்தது. விஜயவாடா உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த 200 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே கனமழையால் அதிகம் பாதிக்கப்பட்ட விஜயவாடா நகருக்கு அந்த மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு நேரில் சென்று பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டார். மேலும் சில பகுதிகளில் படகு மூலம் சென்றும் ஆய்வு மேற்கொண்டார். இந்நிலையில் ஆந்திரா மாநிலத்தில் பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 19ஆக உயிரிழந்துள்ளது. அந்த மாநில அரசு இதை தெரிவித்துள்ளது. மேலும் கனமழையால் 136 கால்நடைகள் இறந்துள்ளதாகவும் மேலும் நிறைய நெற்பயிர் சேதம் அடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. நிவாரணம் மற்றும் மீட்பு பணிகளில் 5 ஹெலிகாப்டர்கள், 188 படகுகள், 283 நீச்சல் வீரர்கள் ஈடுபட்டுள்ளார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் 176 நிவாரண முகாம்களில் 41,927 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் ஆந்திராவில் ஏற்பட்டுள்ள வெள்ள சேதத்தை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு அந்த மாநில அரசு கோரிக்கை விடுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.